வைரமுத்து அவர்களே, மதிப்புக்குரிய வைஸ் சான்சலர் முத்துக்குமார் அவர்களே, நெல்லை முத்துசாமி அவர்களே, தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களே, பாக்யராஜ் அவர்களே, அண்ட் அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்களே, எல்லாருக்குமே என்னுடைய அன்பார்ந்த வணக்கங்கள். பாரதி ராஜா, மதிப்புக்குரிய பாரதி ராஜா அவர்களை வந்து நான் முதல்ல பாரதி பாரதி தான் கூப்பிட்டு இருந்தேன். அதுக்கு இளையராஜா வந்து அவருடைய ஏஜ் எனக்கு சொன்னாங்க, வயசு. அதுக்கப்புறம் பாரதி சாரை கூப்பிட ஆரம்பிச்சார். அவருடைய உண்மையான ஏஜ் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கையெடுத்து கும்பிடுறவங்கெல்லாம் சாஷ்டாங்கமா விழுந்தது இங்க. அது எப்படி அது வந்து இன்னும் ஒரு இவ்வளவு இளமையா இருக்காங்கன்னு சொன்னா அது ரெண்டு காரணம். சின்ன வயசுல அந்த மதுரை மண்ணுல, அந்த பட்டிக்காட்டுல வளர்ந்த அந்த ஆர்கானிக் ஃபுட், ஆழ்த்தாத்தியில சாப்பிட்ட சோறு, அது முதல் காரணம். ரெண்டாவது வந்து அவர் சுவாசிக்கிறது, அவர் விரும்புறது, அவர் இஷ்டப்படுறது, அவர் ஜீவிக்கிறது எல்லாமே சினிமால. அது இன்னும் செஞ்சிட்டு இருக்காரு ஆக்டிவா. அதுதான் அவருடைய இளமையோட ரகசியம். வாழ்க்கையில நல்லா இருக்கணும் சொன்னா இளமை காலத்துல நல்லா உழைக்கணும். அப்பதான் வாழ்க்கையில வந்து நல்லா இருக்க முடியும். முதுமையில வந்து ஆரோக்கியமா இருக்கணும்னு சொன்னா பிஸியா இருக்கணும். பிஸியா இருக்காரு. அவர் இஷ்டப்பட்ட, அவர் விரும்பின இந்த சினிமா வந்து செஞ்சுட்டு இருக்காரு, சினிமா வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. பாரதிராஜா சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருக்கு என்ன பிடிக்கும், ஆனா பிடிக்காது. நீங்க ஊடகங்கள்ல பத்திரிகையாளருக்கும் தெரியும், நீங்க எவ்வளவு பழசெல்லாம் கிடைக்கும், நீங்க பாருங்க. ரஜினி சார் பத்தி, ரஜினி பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா, இஸ் நல்ல மனிதன் அப்படிதான் சொன்னாங்க. இல்ல சார், ஆர்டிஸ்டா என்ன நினைக்கிறீங்க? Is a good man அப்படிதான். நல்ல நடிகரை ஒத்துக்கவே மாட்டாங்க. என்னை பார்த்தா எப்படியா அப்படின்னு பாக்குறாங்க. உள்ள ட்ராக் ஓடுது. என்னை வந்து கள்ளத்துக்குள்ளேயே அதுக்குள்ள நடிச்ச ஹீரோவா என்னைய ஒத்துக்கல, உன்னை எப்படியா ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற ட்ராக் வந்து ஓடுது. எனக்கு தெரியுது, கேக்குது. அவர் வந்து எனக்கிட்ட கேட்டது ரெண்டே வாட்டி என்னோட நேரத்தை. முதல்ல வந்துட்டு 16 வயதுல கால் ஷீட் கேட்டதுன்னு வந்துட்டாங்க. அவர் ப்ரொடியூஸ் பண்ண படம் கொடி பறக்குது, அது கூட கால் ஷீட் கேட்க அவர் வரல, ப்ரொடியூசர் ஆரம்பிச்சாங்க. இந்த விழாவுக்கு தான் அவர் வந்து என்கிட்ட கேட்டாங்க. நான் 2 வார்த்தை சொல்லாம நான் உடனே நான் வரேன்னு சொல்லி நான் வந்துக்கிட்டேன். ஏன்னா நான் வந்து from the film institute, film இன்ஸ்டிடியூட்ல நான் படித்தேன். அஃப்கோர்ஸ் அங்கே படித்தது அங்கே கற்றுக்கிட்டதை விட கே பாலச்சந்தர் சார் கிட்ட சினிமாவில் வந்து எல்லா டேரக்டர் கிட்ட நான் கற்றுக்கிட்டது நிறையன்னு சொன்னால் கூட அந்த சினிமா இன்ஸ்டிடியூட்ல வந்து அந்த படித்த நாள் அதோட அருமை எனக்கு தெரியும். அது எவ்வளோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இப்போ பாரதிராஜா இங்கே சொல்லிட்டு இருந்தாங்க, இத்தனை பேர் இங்கே வந்திருக்காங்கன்னு சொன்னால் அவர் வந்து விரும்பாத ஆளே கிடையாது. மதிப்புக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கூட அவருடைய இந்த அரசியல் வாழ்க்கையில வந்து நிறைய டென்ஷனாக இருக்கும்போது அந்த பாரதிராஜாவை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கணக்காக பாரதிராஜா கிட்ட பேசிட்டு இருப்பார். என் பாலச்சந்திரன் சார் கிட்டே அவர் வந்து கொஞ்சம் குழாழ்வார். பாரதி வந்து பிபி சார் கிட்ட அவர் ஈஸியாக யாரும் பழக மாட்டார். இவர் என்ன வை, எப்படி இருக்கீங்க வை, யாரோ சொல்லுங்க வை, உங்க வேலை யாரும் ஒரு ஹீரோ கூட நீங்க லவ் பண்ணலையா அப்படிலாம் கேட்கிறாரு. அவர் சும்மா அந்த மாதிரி அது அவர் because அவர் கொடுக்குற அந்த வந்து கள்ளம் கபடம் இல்லாத ஒரு அன்பு, அந்த முரட்டுத்தனமான அன்பு. அதனாலதான் எல்லாருமே நம்ம எல்லாருமே இங்க வந்திருக்கோம். அந்த இன்ஸ்டியூட் அந்த இன்விடேஷன்ல பாருங்க, எவ்வளவு அழகா ஒரு 10 வார்த்தையில வந்துட்டு அவர் எவ்வளவு பெரிய எழுத்தாளர், ஸ்கிரீன் பிளே ரைட்டர், டைலாக் ரைட்டருங்கிறது அந்த இன்விடேஷன்ல நம்ம அந்த பிரிக் இன்விடேஷன்ல ஒரு 8-10 வரியில வந்து எவ்வளவு கிளியரா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அவரே ஒரு பல்கலைக்கழகம், ஒரு யூனிவர்சிட்டி. அவர் படத்துல வந்து நடிச்சா, அவர் ஆக்ட் பண்ணா எல்லா டெக்னீஷியனும் சரி, எல்லா ஆர்டிஸ்டும் சரி, எல்லாத்தையுமே கத்துக்கினாங்க. இப்போ வந்து அபிஷியலா ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு இன்ஸ்டிடியூட் சொல்லிட்டு அவங்க ஓப்பன் பண்ணிருக்காங்க. That is a fact. இது வந்து அவர் வாழ்க்கையிலே செஞ்ச ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை, ஒரு மிகப்பெரிய ஒரு மிஷன் ரியலி அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அண்ட் எனக்கு வந்து இந்த தொழில்நுட்பம் ஜாஸ்தி எனக்கு தெரியாது, அதெல்லாம் கமெண்ட் வந்து தான் தெரியும். இந்த கேமரா, எடிட்டிங், சவுண்ட் மிக்சிங் அதெல்லாம் எனக்கு வந்து ஒரு இன்ஸ்டியூட்ல கூட வந்து நடிகனா வந்து அங்கே நான் வந்து ட்ரைனிங் எடுத்தது. ஸோ ஆக்சுவலி ஆக்டர்ஸை வந்து இதில் வந்து ஆக்டிங் ஸ்கூல்ஸ் இருக்கிறதுனால இந்த ஆக்டர்ஸ்க்கு வந்து முதல்ல வந்து கேமராக்கு முன்னால நிற்க வைக்கிற ஆளுங்களுக்கு வந்து அவங்கள பிடிக்கணும். அதுக்கப்புறம் கேமராவுக்கு பிடிக்கணும். ஏன்னா சில பேர் பார்க்கறதுக்கு நல்லா இருப்பாங்க, கேமரா நல்லா இருக்க மாட்டாங்க. சில பேர் கேமரா பார்க்கறதுக்கு சுமாராக இருப்பாங்க, கேமராவோட அழகா இருப்பாங்க. அதுக்கப்புறம் கேமரா ஸ்கிரீன்ல காட்டுற ஆளுங்களை வந்து ஜனங்களுக்கு பிடிக்கணும். அது ஜனங்களுக்கு அது வந்து ஒரு மாயை, அந்த இது வரைக்கும் யாருக்குமே தெரியாது ஜனங்களுக்கு யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு. அவருக்கு பிடிச்சி போச்சுன்னு சொன்னா அவங்க என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு பிடிக்கும், பிடிக்காதுன்னு சொன்னா அவங்க என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு பிடிக்காது. அது ஒரு பெரிய ஒரு மாயாஜாலம் அது. ஸோ இந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட்டுங்கிறது எல்லாம் கம்ப்ளீட்லி அந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்து சேர்றவங்களுக்கு முதல்ல அந்த அட்மாஸ்பியர், நீங்க எந்த விரும்புகிற வேலைக்கு நீங்க வந்து எதுக்கு வந்திருக்கீங்களோ அந்த அட்மாஸ்பியர் உங்களுக்கு கிடைக்குது. அண்ட் லைக் மைண்டட் பீப்புள் அங்கே கூட இருப்பாங்க. அண்ட் நிறைய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். And experience theoretically and practical also, practically கூட இங்கே கிடைக்கும். எப்படி வந்து அரசியலில் வந்துட்டு இன்ஃபர்மேஷன், தகவல்கள் மிகப்பெரிய ஆயுதம். அரசியலில் மிகப்பெரிய ஆயுதம் இன்ஃபர்மேஷன், தகவல். அப்படியே சினிமால வந்து மிகப்பெரிய ஆயுதம் கான்டாக்ட்ஸ், தொடர்பு. அந்த கான்டாக்ட்ஸ் வந்து இந்த ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் படிக்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக கிடைக்கும். Because of Bharathiraja அப்படிங்கிற ஒரு இமயம். அவங்களுக்கு தெரியாத ஆளுங்களே கிடையாது. அவர் சொன்ன மதிப்பிற்கு ஒரு இண்டஸ்ட்ரி, அவர் வாய்ஸுக்கு அவர் இருக்க ஒரு அவரோட மதிப்பு அவர் சம்பாதிச்சு வச்சிருக்காரு. ஸோ இங்கே வந்து இந்த இன்ஸ்டிடியூட்ல வந்து படிக்கிறவங்களுக்கு அந்த ஒரு பாக்கியம், அந்த ஒரு வாய்ப்பு 100% கிடைக்கும். ஸோ இந்த ஃபிலிம் இன்ஸ்டிடியூட் நல்லா இப்போ ஜஸ்ட் இந்த பில்டிங்கில் வந்து இங்கே ஆரம்பிச்சிருக்காங்க. இது நல்லபடியாக அந்த ஆண்டவர் ஆசீர்வாதத்தால் நல்லபடியாக நடந்து அது வந்து ஒரு பெரிய ஒரு யூனிவர்சிட்டியாக கம்ப்ளீட் ஒரு பெருசாக, ரொம்ப பெருசாக அது வளரணும், வளர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரை வேண்டி இந்த முயற்சி வந்து பாரதியார் முயற்சி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பலன் கட்டி கொடுக்கணும். எல்லாரையும் இதிலிருந்து பலன் அடையணும்னு சொல்லி இந்த ஆண்டவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.